ஒரு காலத்தில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்றார்கள். அக்கருத்தை உடைத்தெறிவதற்கு பெண்களுக்கு வெகு காலம் பிடிக்கவில்லை என்பதை அவர்களே நிரூபித்து விட்டார்கள். ஒவ்வொரு முறை கல்விக்கூடங்களின் தேர்வு முடிவு வரும்போதும் ஆண்களை விட பெண்களே அதிக மதிப்பெண் பெற்று வருகின்றனர். முன்னிலை என்பது தேர்வுடன் மட்டும் நின்று விடாமல் மண்ணுலகம் முதல் விண்ணுலகம் வரை அனைத்திலும் தடம் பதித்துள்ளனர். உலகத்தில் பலவிதமான பரிணாமங்களை ஒரு பெண் அடைகிறாள். ஒரு தாயாய், மகளாய், மனைவியாய், இல்லத்தரசியாய், சகோதரியாய், தோழியாய் காலத்துக்கு காலம் ஒரு பெண் ஏற்கும் வேடங்கள் எத்தனையோ. உடல் உறுதி கொண்டு இருக்கும் ஆண்களை விட மன உறுதி அதிகம் உள்ள பெண்கள் எப்போதும் சிறப்பானவர்கள்தான். சவால்களை தகர்த்து சாதனைகள் பல படைக்க உறுதியான மனமும் உயர்வான எண்ணமும் கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் பூமகள்கள் ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். அவர்களுள் ஒரு சிலர் மட்டுமே சாதனை பெண்களாக மற்றவர்களை ஊக்கப்படுத்தும் நோக்கில் காட்சிப்படுத்தப்படுகிறது. மக்கள் வணக்கம், இது சாதனை பெண்கள். சாதனை பெண்கள் என்ற இந்நிகழ்ச்சியின் வழியே வெவ்வேறு துறையில் சிறந்து விளங்கக்கூடிய பெண்களுக்கு AVC wonder women என்ற பெயரில் விருதுகள் வழங்கப்பட்ட தொகுப்பை தான் இந்நிகழ்ச்சியின் வழியே காணவிருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சாதனை பெண்களுக்கு விருது வழங்கும் விழாவின் தொடக்கமாக சிறப்பு விருந்தினர் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி sowmiya anbumani அவர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் குத்துவிளக்கேற்றி விழாவினை ஒரு சேர தொடங்கி வைத்தனர். AVC சாதனை பெண்மணிகளுக்கான விருது வழங்கும் விழாவில் அடுத்ததாக இடம்பெறுவது வித்வான் ஈஸ்வர் ராவ் அவர்களின் சித்தார் இசை கச்சேரி.
அடுத்ததாக விருது வழங்கும் விழா இனிதே தொடங்கியது. சிறப்பு விருந்தினரான பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி sowmya anbumani அவர்கள் தற்காலத்தில் பெண்கள் அடைந்து வரும் முன்னேற்றம் குறித்து விரிவாக தனது உரையை நிகழ்த்தி இருந்தார். வாருங்கள், அதனை கேட்டு வருவோம்.
மகளிர் தின விழானாலே நிறையா கேட்டகரியில் awards கொடுத்துட்ருக்கீங்க, விருதுகள். அதே நீங்கள் சொன்ன மாதிரி ஹெல்த்து, சுகாதாரம், அப்புறம் தொழில் முனைவோர், ஊடக பிரிவு எல்லாவற்றிலும் விதவிதமான விருதுகள் வழங்கி கௌரவித்து கொண்டிருக்கிறீர்கள். அது ரொம்ப நல்ல விஷயம். முன்னாடிலாம் மகளிர் அப்படின்னாலே எப்பயுமே பெண்களுக்கான ஒரு ப்ரொஃபஷன்னாலே டீச்சிங் மட்டும்தான். அவங்க டீச் பண்ணணும். இப்போ கொஞ்ச நாளாக ஆர்கிடெக்ட்னு சொல்கிறாங்க. ஐயோ, ரொம்ப ஆப்டான ப்ரொஃபஷன் லேடிஸ்க்கு, ஏன்னா அவங்க டைமுக்கு அவங்க போகலாம் அப்படின்னு. அதாவது ஃபுல் டைம், அதாவது முழு நேர ஒரு வேலையாக பெண்கள் எந்த ப்ரொஃபஷன், எந்த ஒரு வேலையை எடுத்தும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. அவங்க ஏன்னா வேலைக்கு காலைல போயிட்டு மத்தியானம் வந்துடணும், இல்லை காலைல போயிட்டு சாயங்காலம் வந்துடணும், குழந்தைங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகணும், பள்ளிக்கூடத்துலேயே விட்டுட்டு பிக்கப்பு ட்ராப்பு, அதுக்கு நடுவில் ஏதாவது வேலை, அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தது. அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷன் தான் பெண்களால் எடுத்து செய்ய முடியும் என்ற காலம் போயிட்டு இன்றைக்கி எல்லாவற்றையும் எடுத்து செய்யலாம், நேரம் காலம்லாம் கிடையாது. இரவானாலும் பெண்கள் வேலை செய்வாங்க, இல்லை அவர்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு திருமணம் ஆயிடுச்சுன்னா வேலை செய்ய மாட்டாங்க, அவங்க வந்து ஒரு 10 வருஷம் கேப் எடுத்துக்குவாங்க, ஒரு சபட்டிக்கல் மாதிரி எடுத்துக்குவாங்க அப்படின்ற இதெல்லாம் போயிட்டு எப்போ வேணாலும் எப்போ என்றைக்குமே பெண்கள் வேலை செய்ய முடியும், அவங்களாலும் அதை செய்ய முடியும்ன்ற நிறைய விஷயங்களை இந்த ஊடகத்துறையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், ஃபைன் ஆர்ட்ஸ்ன்றதே முன்னாடி ப்ரொஃபஷன் கிடையாது, பேஷன் மட்டும்தான். ஏன்னா நான் இப்போல்லாம் பார்க்குறேன், என்ன உங்களுடைய ப்ரொஃபஷன் அப்படின்னா பாடுறது, dancer or fine arts, musician, இதெல்லாமே முன்னாடி பேஷனாக இருந்ததுலாம் இன்னைக்கு ப்ரொஃபஷன் ஆகிடுச்சு. அதையெல்லாம் எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு பெண்கள் வளர்ந்துருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் நம்மளுடைய ஜெண்டர் ஈக்குவாலிட்டின்றது இப்போ கிடையாதுன்ட்டாங்க. யுனைடெட் நேஷன்ஸில் 150 வருஷம் ஆகும்ட்டாங்க. 150 ஒரு 200 வருஷம் ஆகும் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி. அதுவும் இப்போ கிளைமேட் சேஞ்சால் இன்னும் அதிகமாகி கொண்டு இருக்கிறது. கிளைமேட் சேஞ்ச்னால விமன் வந்து they are put into unfamiliar, unfriendly and very hostile environment. ஏன்னா கிளைமேட் ரெஃப்யூஜிஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா we are the குழந்தைங்களும் பெண்களும் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க காலநிலை மாற்றத்தால். ஏன்னா அவங்கள கொண்டு போய் அவங்களுக்கு தெரியாத ஒரு என்வாயன்மெண்ட்டில் அவங்கள போட்டுடுறோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதையும் மீறி பெண்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் சந்தோஷமான விஷயம். இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை நம்ம அந்த ஆண் பெண் சமத்துவத்தை சரி பண்ணோம்னா லேண்ட் ரைட்ஸ் அது ரொம்ப முக்கியன்றாங்க. எத்தனை சதவீத பெண்கள் இருக்காங்களோ, ஆனால் 5% மட்டும்தான் அவர்கள் மேலே ப்ராப்பர்ட்டியோ இல்லை நில உரிமை இருக்கிறது. அதை சரி பண்ணாலே ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ், லேண்ட் ரைட்ஸ் வந்து பெண்களுக்கு வேணும் என்பது ஒரு புது ஒரு கான்செப்ட். அதை சரி பண்ணாலே நம்மளுடைய ஜெண்டர் ஈக்குவாலிட்டியோ இல்லை ஆண் பெண் சமத்துவம் நல்லாயிடும் அப்படின்னு ஒரு கருத்து இந்த காலநிலை மாற்றத்தால் வந்து நிலவி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இன்னைக்கு அந்த இத்தனையும் சாதித்திருக்கிற பெண்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆண்களையும் குடும்பத்தினரையும் பார்க்கும்போது தான் சந்தோஷம். எவ்வளோ நம்ம வேலை செஞ்சாலும் நம் குடும்பத்தார் கூட இருந்தால் தான் அதெல்லாம் நம்மளால் சாதிக்க முடியும். நம்ம ஃபேமிலி கூட இருக்கணும். இல்லைன்னா டபுள் the amount நம்ம எஃபர்ட் போடணும், டபுள் the amount ஓடணும். ஆனால் இப்போ பரவாயில்ல, வீட்டில் நமக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக நம் உறுதுணையாக நம்மளுடைய குடும்பங்கள் இருக்கிறது. முதற்கண் அந்த குடும்பத்தாருக்கு நம் நன்றியை தெரிவித்துவிட்டு மகளிர் தினத்தை கொண்டாடுவதில் சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்த ஸ்ரீதேவிக்கும் அவருடைய கணவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள். AVC Wonder Women Awards இன்னும் நிறைய பெண்களை நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணணும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
AVC சாதனை பெண்மணிகளுக்கான விருது வழங்கும் விழாவுக்கு பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி sowmiya anbumani அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டதை அடுத்து AVC நிறுவனத்தின் திரு தேவானந்த் மற்றும் திருமதி ஸ்ரீதேவி தேவானந்த் ஆகியோர் திருமதி sowmiya anbumani அவர்களை கௌரவித்ததோடு விருதுக்கு மதிப்பு சேர்க்கும் வகையில் முதல் விருதினை முனைவர் திருமதி sowmiya anbumani அவர்களுக்கு வழங்கினார் திருமதி ஸ்ரீதேவி தேவானந்த். நிகழ்ச்சியின் அடுத்ததாக பல்வேறு சாதனை பெண்மணிகளுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன.
This is such a humbling experience for me. As a woman and into training and coaching business, the journey has been amazing. More than people, more than me kind of empowering people, it's every person, every client, every mentee who's walked into my life has empowered me and transformed me into a totally different person. So there's just one thing I want to say to all the women out there. Women are so amazing at jumbling different things, you know, the way they beautifully manage home affairs and the office affairs with a smile on the face. I think that patience, that perseverance is unsaid and untold, right? And here's to celebrating all of you women who are out there, because each one of you is special, unique in their own respective ways.
As I train people and they come to me for building their confidence, I've seen women crying as far as their body image are concerned. They're not confident the way they look. So I tell them just one thing. God has made you unique and beautiful in your own way. If you're going to be confident from within, it's going to start showing on the outside. So you don't have to bother about the exterior. Just feed your inner garden and keep feeding it every single day, and the positivity is going to shine bright on the outside every single day. So be the beautiful soul from within, and the every person who walks into your life would be reverberating with that energy which you radiate by working inside out.
நிறையவே டேலண்ட்ஸ் இருக்காங்க, நிறையவே பெஸ்ட் ஆங்கர்ஸ் இருக்காங்க, இன்க்ளூடிங் சப்னா. Because நான் அவங்கள பார்த்து வியந்துக்கிட்டே இருந்தாங்க, எவ்வளோ அழகாக பேசுகிறாங்க, எந்த லாங்குவேஜாக இருக்கட்டும், the way that you connecting with people, no, it's really wonderful. And நான் சொன்ன மாதிரி நம்ம இண்டஸ்ட்ரியில் நிறைய ஆங்கர்ஸ் இருக்காங்க, பட் அதில் என்ன செலக்ட் பண்ணது, you have no idea how happy it makes me. And I really hope that I am making something different and making all the women happy here and not just being behind in front of the camera. எனக்கு வந்துட்டு behind the cameraல இருக்கிறது, I just love being a producer, an executive producer, working behind movies and doing a lot of stuff and being recognized for that. It's such a ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னெல்லாம் விட்டால் நான் பேசிக்கிட்டே இருப்பேன், நான் பேசுறது மட்டும்தான் என்னோட வேலை. But anyways, thank you so much for having me. Thank you so much for presenting me with this award. Such an honour and congratulations for the second edition. And it's just a beginning. நீங்கள் நான் ஆக்சுவலி பார்த்துட்டு இருந்தேன், அந்த அவார்டிஸ் எல்லாம் பார்க்கும்போது இங்கே இருக்கிற கான்டாக்ட்ஸ் இருந்தாலே போதும், I think I'll be settled in life. And it is so proud to be among like all this lovely, wonderful, talented. ஒவ்வொருத்தவங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இவங்களுக்கு நடுவில் உட்காந்துட்டு இருக்கிறதே வந்துட்டு it's like award for me. எனக்கு அவள் தான். இதை விட இந்த இடத்துல இவங்க எல்லாருக்கும் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிற பெருமையே எனக்கு போதும். Thank you so much and congratulations. You doing such an amazing job. And to everyone here, இது வந்துட்டு நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னா there is a reason and you have done something really beautiful, really great.
Thank you so much. First of all, I really, really appreciate you considering me and giving me this award. Congratulations to all of my fellow awardees. It's always so inspiring to be in a room of achievers and women achievers especially. It's also great to see women go out and categorically do what people told them was either difficult or impossible to do. It's absolutely amazing to see that, breaking the glass ceiling in their own respective fields. So I'd like to thank the Almighty, my support system at home, and all of my mentors along the way. I was just a young girl that was called a chatterbox, but to be able to take something that I did for fun and make it both a profession and a passion. If you think about it, 20 years ago, if somebody said you could speak for a living, Public speaking as a job. I mean, even the concept of it sounded bizarre, right? But now it's something that's actually possible. I'm so excited to be working with the next generation of young people looking to own the stage and find their voices. Young women like Sapna over here, who's emceeing the show and doing a fabulous job. Can we give her a round of applause? She's absolutely amazing. And to be doing it as a bilingual host as well, kudos to you. You're doing a really fantastic job. So thank you so much once again. I don't want to be one of those people that just because she has the microphone hogs it. So I'm going to hand over lots of other lovely awardees to come up on stage next. So thank you so much once again. Thank you.
And இந்த எல்லா பெண்களையும் சப்போர்ட் பண்றதுக்கு நீ தட்டி கொடுத்து, நீ ஓடு, நீ ஓடு, நான் உனக்கு பின்னாடி இருக்கேன், நான் உனக்கு சப்போர்ட் பண்ண இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஆண்களும் இங்கே வந்திருக்கீங்க. So to all the men out here, thank you so much for coming and thank you for doing what you do, because அவங்கள சப்போர்ட் பண்ணி, அவங்கள சியர் பண்ணி, அவங்கள என்கரேஜ் பண்ணி இன்னைக்கு இங்கே வந்து உட்காத்திருக்கீங்க. ஸோ அதுக்காகவே வந்து உங்களுக்கு ஒரு பலத்த கரகோஷம் கொடுத்துடலாம். மேம் ரொம்ப ரொம்ப நன்றி. வில்சன் சார், ஜோஸ்பின் மேம் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for coming. எங்களுக்காக ஒரு இரு வார்த்தைகள். எவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க இந்த ஈவினிங்ல?
Wonder women, when women, நம்ம இன்னைக்கு வந்து விமென்ஸ் டே ஒரு நாளை குறித்து we are talking so much for women, but as women I always ask, நம்ம ஒரு பெண்ணாக இருந்து எத்தனை பெண்களுக்கு அந்த உரிய மரியாதையை நம்ம கொடுத்துருக்கோம்? I always feel it's not men who pull women down, it's women who pull women down. So, I feel as women, when we talk, இன்னைக்கு இப்போ இத்தனை பேரை சூஸ் பண்ணியிருக்காங்க, எங்களையும் கூப்பிட்டு கொடுக்குறாங்கன்னா, somewhere we all need, it's our responsibility. இன்னைக்கு என்ன ஒரு பெண்ணா இந்த இடத்துல கூப்பிட்டு இந்த விஷயம் பண்ண வைக்கிறாங்கன்னா, as a woman I am responsible to at least put that strong mind of a wonder woman at least to 50 women around me. So wherever I go, I say, you need to hold up that confidence, you need to be that woman, because எல்லாராலையும் முடியும். நம்ம அம்மாவால் முடிஞ்சது. Nobody showed them out, nobody showed whoever created us and brought us here. We had such great women in our lives. ஆனால் இன்னைக்கு நம்ம பெண்களா என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்கே சென்றாலும் நம்ம சக பெண்களுக்குரிய மரியாதையும் இடத்தையும் கொடுத்து நம்ம ஒரு பெண்ணா நம்ம சமுதாயத்தை வளர்க்கணுங்கிறது நம்மளோட பொறுப்பு. And of course we appreciate all the men who are supporting our wonderful women who've created these, supported these women, wonder women to be here, because I'm blessed, I'm a totally a feminist person. Men, I'll be like, I cannot, but then இன்னைக்கு என்னோட மனப்பான்மையை மாற்றினது is my husband. He's such a Wonderful human and wonderful man who in fact taught me that men can be actually great beings. So எனக்கு என்னோட ஃபெமினிஸ்ட் ஐடியாஸ்லேருந்து நான் நிறைய மாறி ஒரு பெண்ணை இன்னும் பெண்மைக்காக ஒரு பெண் தான் இன்னும் அதிகமாக உழைக்கணுங்கிறத இந்த இடத்துல நான் நிச்சயமாக சொல்கிறேன். So each of you please create wonder women around you.
அவங்க தொழிலில், மருத்துவ தொழிலில் நான் வியந்திருக்கிறது, கைனகாலஜிஸ்ட் வந்து டெலிவரி நைட்டு 2 மணி, 3 மணி, 4 மணிக்கெல்லாம் ஃபோன் வரும். அடுத்த 5வது நிமிஷம் காரை ஓட்டிட்டு இசபெல் ஹாஸ்பிட்டலில் போய் டெலிவரியை முடிச்சுட்டு 1 மணி நேரம், 2 மணி நேரம். அண்டு அவங்கள பற்றி சொல்ல வேண்டிய மேக்ஸிமம் நார்மல் டெலிவரி பண்ண லிஸ்ட்டில் one of the top doctors லிஸ்ட்டில் இருக்காங்கன்னு நினைக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவங்கள பார்த்து எனக்கு ரெண்டும் பெண்கள், 2 பேரும் மருத்துவத்துறையில் இருக்கிறாங்க. என்னுடைய முதல் டாக்டர் வந்து ஜென்ரல் மெடிசன் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கா. She scored a top mark in தமிழ்நாட்டில் வந்து 58வது ரேங்க் வாங்கி இப்போ பிஜி ஜென்ரல் மெடிசனாக இருக்கான். அந்த காலத்தில் வந்து பெண் மருத்துவர்கள்லாம் வந்து கைனகாலஜிஸ்ட்டு இதுதான் சூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், Stanley medical college one of the top government medical college, MMC Stanley. அங்கே ஜென்ரல் மெடிசன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து 4 பெண் மருத்துவர்கள் சீஃப் யூனிட்டுக்கு சீஃபாக இருக்கிறாங்க. ஸோ அந்த ஓஜி ஃபீல்டை மாறி பீடியாட்ரிக்ஸை மாறி ஜென்ரல் மெடிசன் எல்லாத்துக்கும் அனஸ்தட்டிஸ் எல்லா துறைக்கும் பெண்கள் முன்னேறிட்டு வராங்க. அவங்க மேடம் சோமியா சொன்ன மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனை விட்டு பெண்கள் பல துறையில் அரசியல் எல்லா விதத்துலேயுமே முன்னேறி வராங்க. உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
நான் 1953ல் பிறந்திருக்கேன். ஸோ அப்படி பார்த்தா எனக்கு 72 வயசு. என்னுடைய முதல் படம் 73ல் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அப்படி பார்த்தா என்னுடைய ஃபிலிம் கெரியர் வந்து 52 வயசு. இத்தனை வருஷம் நான் செஞ்ச இந்த கலை சேவைக்கு ஃபஸ்ட் டைம் Life time achievement award உங்ககிட்ட இருந்து தான் கிடச்சிருக்கு. Yes, this is my first lifetime achievement award. Thank you so much, Sridevi and Devanand and Vino. These three <laughs> people were, I mean, Sridevi was not there, but these two people were behind me, and <laughs> they have made me understand the value of this Lifetime Achievement Award, and so I am here. Thank you so much.
அடுத்ததாக நவீன ஆடை அலங்காரத்துடனான அணிவகுப்பு நடைபெற்றது. வாருங்கள், அதனை பார்த்து வரலாம். சாதனை பெண்கள் என்ற இந்நிகழ்ச்சியின் வழியே ஏவிசி சாதனை பெண்மணிகளுக்கான விருது வழங்கும் விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது எனலாம். விருது பெற்றவர்களுக்கு இது ஒரு வகையில் ஊக்கமளிக்கிறது என்றால், மற்றவர்களுக்கு விருது பெற்றவர்களது அனுபவங்கள் உந்து சக்தியாக அமையும் எனலாம். மீண்டும் இதே போன்று ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.